வணக்கம் நண்பர்களே. அண்ட் இந்த வாரமும் உங்களை ஒரு வீடியோ சந்திக்கிறதுல மிகவும் சந்தோஷம். அண்ட் இன்னைக்கு நம்ம என்ன விஷயம் பண்ண போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம 3D பிரிண்டரை வச்சு ஒரு ரியல் லைஃப் ஆப்ஜெக்டான ஒரு கன்று தான் வந்து நம்ம பண்ண போகிறோம். அந்த gun வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம வில்லன்ஸ் எல்லாம் சுடுவாங்க ஹீரோஸை. ஆனால் வந்து அந்த ஒரு புல்லட் கூட போய் ஹீரோ மேலே படாது, அதுவும் கிரிட்டிக்கலான இடத்துல கூட படாது, லைட்டாக அப்படி உரசிட்டு போகும். அந்த மாதிரி தான் வந்து வில்லன்ஸ் வந்து ஒரு gun வச்சுருப்பாங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு வில்லன்ஸோட கன்று தான் இன்றைக்கி நம்ம பண்ண போகிறோம். அதுக்கு தேவையான விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா, ஒரு 3D printer, அப்புறம் அதுக்கான டிசைன் அண்ட் அதுக்கான ஃபிலமெண்ட்ஸ் அண்ட் கொஞ்சம் அசம்பிளிக்கு தேவையான கொஞ்சம் மூளை நம்மகிட்ட கிடையாது, இருந்தாலும் நம்ம அதை ட்ரை பண்ணி பார்க்க போகிறோம்.
அண்ட் கன்னோட ஸ்பேர் பார்ட்ஸ் தான் இப்போ வந்து டைம் ஸ்லாப்பாக உங்களுக்கு காட்டிகிட்டு இருக்கோம். அண்ட் இதை பிரிண்ட் பண்ணுறதுக்கு அட்லீஸ்ட் ஒரு 24 ஹவர்ஸ் அண்ட் அபோவ் ஆகிருக்கும். அதாவது டோட்டலாக எல்லா பார்ட்ஸும் நான் உங்களுக்கு காட்டினது கொஞ்சம் பார்ட்ஸ் மட்டும்தான். ஸோ இந்த கன்னை வந்து நம்ம இந்த பார்ட்லேருந்து அசம்பிள் பண்ண ஆரம்பிக்கணும்னா, ஃபஸ்ட்டு வந்து ரிவால்வருக்கு நம்ம கன் புல்லட் போடக்கூடிய இடத்துலேருந்து தான் நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம். ஆனால் எப்படி தான் இந்த கன்னில் வில்லன்கள்லாம் சுட்டா எப்படி ஹீரோஸ்க்கு மட்டும் மேலே படவே படாது. ஆனால் வில்லனோட அடியாள், வில்லனோட காரு, ஒரு புல்லட்டு கடைசியில் இருந்தாலும் சுட்டாலும் ஹீரோ சுட்டாலும் வில்லன் மேலே படுது. அதை மட்டும் எப்படின்னே தெரிய மாட்டேங்குது. இதை நீங்களும் ஃபீல் பண்ணியிருந்தீங்க, இந்த தமிழ் மூவிஸ் இல்லை தெலுங்கு மூவிஸ் ஏதாவது பார்த்து நீங்களும் இதை ஃபீல் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள், உங்களுக்கு இது ஃபீல் ஆகிருக்கா இது வரைக்கும் படங்கள் பார்க்கும்போது அப்படின்றத. அண்ட் இப்போ வந்து கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா நம்ம பேரல் தான் வந்து நம்ம ஃபிக்ஸ் பண்ணிகிட்ருக்கோம். அண்ட் பின்னாடி ட்ரிகர் பாயிண்ட்டு தான் நம்ம அடுத்து ஃபிக்ஸ் பண்ணுறோம். நான் ஃபர்ஸ்ட் டைம் இப்போ தான் வந்து ஒரு கன்னை வந்து நேர்லேயே பார்க்க போகிறேன். அது ஆக்சுவலாக வந்து போலீஸ்காரங்களாம் நடந்து போகும்போது அவங்க பின்னாடி சைடில் வச்சுருப்பாங்க. ஆனால் நம்ம அதை ரியலாக கையில் எடுத்து பார்த்ததில்ல. ஸோ நான் இதை பண்ணி இதை தான் ஃபஸ்ட் டைம் ஒரு கன்னாக கிட்டத்தட்ட ஒரு ரியல் லைஃப் ஆப்ஜெக்டாக நம்ம வந்து கையில் வச்சு பார்க்க போகிறோம். அண்ட் இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, நம்ம இதை பிரிண்ட் பண்ணும்போது நம்ம இதை கஸ்டமைஸ் பண்ணியிருக்கோம். அதாவது என்னென்னா, நம்ம idea illatha pasangaன்னா ஐஐபின்னு நம்ம இதில் வந்து என்கவர் பண்ணியிருக்கோம். அதை பிரிண்ட்லேயே நம்ம கொண்டு வந்துட்டோம். அண்ட் இப்போ லாஸ்ட்டாக நம்ம ஹேண்டில் தான் ஃபிக்ஸ் பண்ணுறோம். இப்போ ஹேண்டில் அண்ட் ட்ரிகர் மட்டும் ஃபிக்ஸ் பண்ணால் இந்த வேலை முடிஞ்சுது. அண்ட் ஃபுல் அசம்பிளியும் முடிஞ்சுது. இதுதான் நம்ம ஃபைனல் ப்ராடக்ட். நமக்கு செய்ய நினச்சது என்னவோ அதை நம்ம கரெக்டாக செஞ்சு முடிச்சிருக்கோம். அண்ட் இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2-3 தான் மூவிங் பார்ட்ஸு. அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒன்று வந்து இந்த ரிவால்வர் அண்ட் வந்து ஒரு புல்லட் போடுற மாதிரியான ஒரு ஸ்லாட்டுக்கான ஓப்பனிங் இருக்குது. ஸோ இந்த 2-3 பார்ட்ஸ் மட்டும்தான் மூவிங் பார்ட்ஸ், மற்ற எதுவுமே மூவிங் பார்ட்ஸே கிடையாது. ட்ரிகர் கூட ஸ்டிஃபான ப்ராடக்ட் தான். ஸோ அதை மூவ் பண்ணவும் முடியாது. சும்மா நம்ம லைட்டாக பண்ண கம் ஒழுங்காக ஒட்டலைங்கிறனால நவுத்திக்கலாம், அவ்வளோதான் பண்ண முடியும். இதில் எந்த மூவிங் பார்ட்ஸும் கிடையாது.
இனிமேல் யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தரையும் தேடி பிடிச்சி சுட்டுருவோம். ஆனால் இந்த கன்னை பற்றி ஒரு உண்மையான விஷயம் நான் ஒன்று சொல்லிடுறேன். இது வந்து ஆக்சுவலாக ரியல் யூசேபிள் gun கிடையாது, ஜஸ்ட் ஷோ பீஸ் மட்டும்தான். இந்த ரிவால்வர் இது மட்டும் தான் சுட்டு சும்மா புல்லட் போகிற மாதிரி நம்ம பண்ணிக்கலாம். இது ஒரு ரியல் gun கிடையாது. ஸோ இந்த விஷயத்தை யாரும் ட்ரை பண்ணவும் வேணாம், ட்ரை பண்ணி ரிஸ்க்லாம் மாட்டிக்க வேணாம். அண்ட் இந்த gun நம்ம பண்ணது உங்களுக்கு பிடிச்சிருக்கா, எங்களோட எஃபர்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். உங்களோட லைக் தான் எங்களுக்கு இன்னும் நிறைய விஷயங்களை உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கேன். See you guys அடுத்த வாரம்.